இங்க நடக்கிற எல்லாமே தவறு தான். அது வந்து நேரில் வந்து பார்த்து
பார்த்து வைங்க காலை.
இல்லை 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 இல்லை
இது ஒரு மோசமான இடமா இருக்குன்னு பார்க்க.
இப்படி இல்லைன்னா இவ்வளோ பேர் வந்து போகிற இவ்வளோ ஆயிரம் ஜனம் வந்து எந்த கோடிக்கு இல்லையும் இல்லையா கட்டி போட்டு இல்லை
அதானோ
காசு யார்
வியாபாரி படுற துன்பத்தை எவனும் கண்டுகொள்றது இல்லை.
சண்டைக்காரனை கேட்டான்னு சொல்றாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி கேவலம்.
ஒரு முக்கியமான சந்தையா இருக்குது நகரத்தில்.
ஓ மாநகர சபை மாநகர சபை இதை மெயின்டைன் பண்ணணும்.
அது நகரத்தில் இருக்குது. ஏன் கவனிக்காம விட்டுருக்கோம்?
இதுக்கான நடவடிக்கை எடுப்போம் எதிர்காலத்தில்.
ஏன் கவனிக்காம விட்டுருக்கோம் இப்படி?
கதை அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து பார்க்க இதில் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்தா இங்கே உள்ள போவீங்களோ தெரியாது. இதில் கிட்ட வரைக்கும் துர்நாற்றம் வீசுகிறது.
ஓ, இப்போ இதில் ஏன் மணக்குது?
ம் இந்த இதை எத்தனை எவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் பயன்படுற இடம்.
ஆமாம் ஆமாம்,
இதுல வெளிமாட்டக்காரன் பாரதியார்
டாய்லெட்டை பார்த்தாலே தெரியும். இப்போ லைட் இல்லை, இடம் நிறைஞ்சி வலிக்குது.
லைஃப் இல்லை.
ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக இந்த இடத்துக்கு வந்து பார்க்க வேண்டியா இருக்கு.
அது கிட்டவே போயிடலாம் கிடக்கு.
பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த வாய்க்கால பாருங்க. முன்னுக்கு காட்டினா சனத்துக்கு வழுக்குமா வழுக்கு.
எமது ஜனாதிபதி அவர்களும் பாதுகாப்பு அமைச்சர்கள் கொடுக்கிறார்கள். இவ்வாறான சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களை தங்களிடம் கொண்டு வந்து தாருங்கள், தரவுகளுடன் அந்த உடந்தையாக இருக்கும் போலீஸையும் தாருங்கள் த பேருடன் என்று கூறியிருக்கிறார்.
அண்ணாச்சி, முதல்ல இந்த கழிவு வந்து இந்த வியாபாரம் செய்யற இடத்துக்குள்ள வச்சிருக்க கூடாது.
வச்சிருக்க கூடாது.
ஆ,
ஏன்னு சொன்னா இது வந்து வியாபாரம் இதுக்கு இதுக்கெல்லாம் நாங்க
தமது பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கிடைத்ததால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இவ்வாறான விடயங்கள்லாம் இனிமேல் நாட்டுக்கு தேவை. வணக்க மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் பண்ணை மீன் சந்தைக்கு அருகிலே தான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த பகுதியிலே சிறிய குழப்பம் ஒன்று, அதாவது இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து இந்த பகுதிக்கான, அதாவது மீன் சந்தைக்கான மின்சார விநியோகம் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, துண்டித்திருக்கின்றார்கள். இந்த சந்தை மட்டுமல்லாது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேறு சில சந்தைகளையும் சந்தைகளின் மின்சார இணைப்பையும் துண்டித்திருக்கின்றார்கள். காரணம் வந்து யாழ்ப்பாணம் மாநகர சபை அதற்கான மின்சார கட்டணத்தை செலுத்தவில்லை என்று மின்சார இணைப்பை துண்டித்திருக்கின்றார்கள் இலங்கை மின்சார சபையினர். அது சம்பந்தமான ஒரு விடயத்தை தான் பார்க்க போகின்றோம். இதுதான் பண்ணை மீன் சந்தை. எதற்காக துண்டித்தார்கள், இங்கே என்ன நடக்கப் போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம்.
உடனடியாக நான் இந்த இடத்துக்கு வருகை தந்து அவதானித்திருந்தேன். உடனே மின்சார சபை தொடர்பு கொண்டும் அதே நேரம் முதல் கட்டமாக மாநகர சபை கமிஷனரோட தொடர்பு கொண்டு இப்படி பவர் கட் கரண்ட் பில் நான் நினைத்திருந்தேன், கரண்ட் பில் கட் பண்ணப்பட்டிருந்தது. அது என்ன தெரியும் அப்படி கேவலம்.
ஒரு முக்கியமான சந்தையா இருக்குது நகரத்தில்.
ஓ மாநகர சபை மாநகர சபை இதை மெயின்டைன் பண்ணணும்.
அது நகரத்தில் இருக்குது. ஏன் கவனிக்காம விட்டுருக்கோம்?
இதுக்கான நடவடிக்கை எடுப்போம் எதிர்காலத்தில்.
ஏன் கவனிக்காம விட்டுருக்கோம் இப்படி?
கதை அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து பார்க்க இதில் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்தா இங்கே உள்ள போவீங்களோ தெரியாது. இதில் கிட்ட வரைக்கும் துர்நாற்றம் வீசுகிறது.
ஓ, இப்போ இதில் ஏன் மணக்குது?
ம் இந்த இதை எத்தனை எவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் பயன்படுற இடம்.
ஆமாம் ஆமாம்,
இதுல வெளிமாட்டக்காரன் பாரதியார்
வந்து ரெண்டு இதெல்லாம் பாவிக்கிறேன்.
டொய்லெட்டை பார்த்தாலே தெரியும். இப்போ லைட் இல்லை, நிறைஞ்சி வலிக்குது.
லைட் இல்லை.
ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக இந்த இடத்துக்கு வந்து பார்க்க வேண்டியா இருக்கு.
அது கிட்டவே போயிடலாம் கிடக்கு.
சொல்லுங்க. இல்ல இது எனக்கு பயப்பட்டீங்கன்னா பேர்
கிட்டத்தட்ட வெளியில எல்லாம்
இதுல இருந்து இது
இங்கே இதுல எல்லாம் கிடக்கு. பார்த்து வைங்க காலை.
இல்ல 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 இதுல இது இல்ல
இது ஒரு மோசமான இடமா இருக்குன்னு பார்க்க.
இப்படி இல்லைன்னா இவ்வளவு பேர் வந்து போற, இவ்வளவு ஆயிரம் ஜனம் வந்து எந்த கோடிக்கு இல்லையே இல்லையா கட்டி போட்டு
அதானோ கிட்டத்தட்ட நிறைய வருமானம் தார சந்தை தானே இது.
அந்த
இப்ப புதுசாக கட்டப்பட்ட சந்தை இது
இங்க இடத்த பாருங்க. ஆனா வெளி மாவட்ட ஜனம் இதுல வாரது என்ன வந்து தங்குறது.
ஆமாம் ஆமாம், இது முக்கியமான இடம் தானே, நகர் பகுதியிலே ஒரு முக்கியமான இடம்.
அடுத்ததோட இந்த தண்ணி பாருங்க, வாட்டர் சப்ளை தண்ணி வருது.
குடி தண்ணி
இதுதான் ஒழுங்கான இது இல்லை பாருங்க, வாட்டர் சப்ளை இது
அது எங்களுக்கு ஒரு குடி தண்ணி. இப்பதான் சந்தை எல்லாரும் மீனை ஐஸ்ல போட்டுட்டு போறாங்க
ஆ
விற்காம.
விற்காம. ஆனா சந்தை காசை மட்டும் சேவை வெட்டுது.
ஆமாம் ஆமாம்.
நீங்க நினைக்கிற எல்லாமே தவறு தான். அது வந்து நேர்ல வந்து பார்த்துதான் உங்களுக்கு.
உண்மையாகவே எதிர்வரும் காலத்துல இதற்கான பூரணமான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தீர்மானிக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு உண்மையாகவே இன்றுதான் நான் உணர்கிறேன், இவ்வாறு சந்தைகள் எல்லோருக்கும் நான் பயணம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் சகல சந்தைகளில் சென்று அங்கே இருக்கிற குறைகளை கேட்டறிந்து அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் இன்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இதுவரை காலம் மேல்மட்டங்களில் ஓடி இந்த வேலை திட்டங்கள் அதிக வேலைப்பளு இருந்தது. அதன் காரணமாக இனிமேலும் கீழ்மட்டத்துக்கு இறங்கி இவ்வாறான சந்தைகளுக்கு செல்வதற்கு நான் தீர்மானிக்கிறேன். நான் நினைக்கின்றேன் இந்த சந்தையும் இல்லை, இந்த சந்தை துறந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாதம் கடக்கவில்லை. ஆனால் இன்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்று அறிவித்து பன்னெண்டு மணிக்கு துண்டிப்பு ஏற்பட்டிருக்குது. பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சும் கூட இதை பற்றி கேள சேரண்டா அவர்களுக்கு தெரியாது. இது இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாத ஒன்று நிற்கிறார்களோ அல்லது தங்களோட ஆட்சி பழைய மாதிரி நாங்கள் ஆட்சியை கொண்டு செல்லலாம் நினைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நினைக்கிறார்கள் தங்களது மேயர் பதவி இருக்கிறது, நாங்கள் அந்த மேயர் பதவியை வைத்து நாங்கள் இதை பற்றி கண்டுகொள்ள தேவையில்லை, தாங்கள் சுகமாக இருந்தால் காணும் என்றார். மேயரிடம் மேயர் அம்மையிடம் கூறுகிறேன், இவ்வாறானதுக்கு நேரே சென்று பாருங்கள், டொய்லெட்டை போய் பாருங்கள். முதலாவது டொய்லெட்டை ஒரு அழகு பார்க்கணும்னா முதல்ல டொய்லெட்டை போய் பார்க்கணும். இந்த டொய்லெட்டை போய் பாருங்க, இவ்வளோ பெருமையாக சந்தையை கட்டி கொடுத்து டொய்லெட்டை போய் பாருங்க. மேயர் அம்மாயை தண்டு என்னோட மற்றவர்கள் சொல்லி நீங்கள் செயற்பாடை செய்யாத விட்டு களத்தில் இறங்கி இந்த டொய்லெட்டை நாளைக்கு வந்து பார்க்கும்படி மேயர் அவர்கள் எங்கள் யாழ்ப்பாண மேயர் அம்மணியிடம் கேட்கின்றேன்.
மற்றும் ஒரு உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ யாழ்ப்பாணம் கற்பக பகுதியில் நடக்க மணல் பிரச்சனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். தோழரும் அந்த இடத்த வந்து பார்த்தவர். இது சம்பந்தமாக என்ன ஒரு முடிவு எடுப்பதாக உத்தேசித்திருக்கிறீர்கள்?
இன்றைக்கு கற்க உலகம் மட்டுமில்லை, பச்சிலம்பள்ளி போய் பார்த்திருக்கிறேன். மணல் அள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று திரும்பவும் தொடங்கப்பட்டதாக கூறுகிறார். ஏன் இதிலிருந்து மணியந்தோட்டம் இப்போது தொடங்கப்பட்டதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு தெரியும், இதற்கு பின்னால் ஒரு சில போலீஸ் அதிகாரிகளும் உடந்தி என்று தெரியும். இப்போது தரவெடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பிரதேசமாக கசிப்பு காய்ச்சுவர்கள் யாரு, மணல் கொள்ளையில் ஈடுபடுற ஐசி நம்பர் ரீதியாக பல பிரதேசம், மருதங்கேணி பிரதேசம் தனிப்பட்ட ரீதியில் தரவை திரட்டி கொண்டிருக்கிறேன். எமது ஜனாதிபதி அவர்களும் பாதுகாப்பு அமைச்சர்கள் கொடுக்கிறார்கள். இவ்வாறான சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களை தங்களிடம் கொண்டு வந்து தாருங்கள், தரவுகளுடன் அந்த உடந்தையாக இருக்கும் போலீஸையும் தாருங்கள் த பேருடன் என்று கூறியிருக்கிறார். இரண்டாவது அதுக்கான ஒரு பொறிமுறையை எதிர்காலத்தில் ஏற்படுத்துவோம். இப்போதுதான் நாங்கள் ஒரு வருடமாகிறது. இந்த பொறிமுறையை நான் தரவு தரவுகளை சேமித்து கொண்டிருக்கிறேன். வெகு விரைவில் அதுக்கான ஆதாரங்களை வெளியே காட்டுவேன். அதற்கான ஆதாரங்களை காட்டி படங்கள் ஊடாக கிடக்குது. படம் ரீதியாக ஒருத்தர் படம் போலீஸில் இருந்து அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார், கற்கோளத்தில் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். வெளி போலீஸில் இருந்து அவர் ஏதோ ஒரு கேஸில் நீக்கப்பட்டவர். போலீஸோடன் சேர்ந்து மண்ணை கொள்ளையிடுகிறார். போலீஸ் உடந்தை. இதை நிறுத்தும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். சதாகாலம் இது செய்ய இயலாது. இது ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் நல்லவராக திருந்துங்கள் என்று சொல்லிவிட்டார் நாட்டின் ஜனாதிபதி அவர்கள். நல்லா திருந்தாத தண்டனை உறுதி. அஞ்சு வருஷம் இருக்குது. இன்றைக்கு பல போலீஸ் வேலை இல்லாமல் போயிருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் வேலை இல்லாமல் போற திருந்துங்கள். ஏனென்றால் எதிர்வரும் காலத்தில் அது நல்லதொரு சந்ததியை உருவாக்கி கொடுப்பதற்காக அரசாங்கம் அரசாங்கமாக போன்றிருக்கிறது. நல்ல ஒரு நாட்டை, பாதுகாப்பான நாட்டை, போதைப்பொருளற்ற நாட்டை, மனிதநேயம் கொண்ட நாட்டை, மற்ற மனிதர்களை மதிக்கக்கூடிய நாட்டை உருவாக்குவோம் என்று இந்த இடத்திற்கு ஆணித்தனமாக கூறுகிறேன். அதுக்காக நாங்கள் ஒரு நாள் எல்லாத்தையும் கடல் புடலாக செய்ய முடியாது. இந்த ஜனநாயக கட்டமைப்புக்கு இருக்கணும், தரவுகளை திரட்டணும். நானும் முதல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ஆகின உடன் நமது நாட்டின் ஜனாதிபதியிடம் கூறினது, இவரை மாத்துங்க, அவரை மாத்துங்க, போலீஸை மாத்துங்க. அவர் சொன்னார், திரும்பினிடம் புள்ளா எதிரிடத்தான் இருக்கிறார். பன்னெண்டு போலீஸ் எடுத்த நாங்கள் அதுக்கு இருந்து ஓரளவு நல்ல தான் போட்டிருக்கோம். இந்த எதிரி கீழ்மட்டத்திலேருந்து வந்து எதிர்வரும் காலத்துல படிப்படியா எப்படி அடிக்க அடிக்கத்தான் அம்மியின் நகரம் என்றது மாதிரி அடிக்க அடிக்க அரச கட்டமைப்பை வினைத்திறனாக மாற்றுவோம் என்று திடமான நம்பிக்கை. இந்த போலீஸ் நிறுவனத்தை மங்களுக்கு மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு திணைக்களமாக மாற்றியது. அவர்களுக்கு கேமரா வர போகுது.
அது நாங்களும் சந்தோஷமான விஷயம் என்று.
ஆஹ் இன்றைக்கு ஒரு ஒரு பிரச்சனையில போலீஸ் சந்தேகம் மட்டும் நாங்கள் தகவல் கோப்பா போலீஸுக்கு போனேன். இவர் போய்க்க சாதாரண அவர் போய்க்க போன வேண்டி போட்டு விடினோம். ஏன்டா அவருக்கு போனுக்கு பயப்படினோம். இப்ப ஏன்டா வீடியோ எடுத்து போட்டு விட்டா தங்களோட வேலை இல்லாம போட மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷன்ல போன வேண்டி போட்டு தான் உள்ள விடினேன். ஏன்டா உள்ளுக்கு நடக்கிற தப்புகளை வெளியில எடுத்து போட்டுவிட்டா அவருக்கு ஆபத்து. போன கண்டோன்னா எல்லாருக்கும் பயப்படுறாங்க. ஏன்டா நீங்க எடுத்து போன்ல போட்டா தங்களோட வேலை இல்லாம போட மாட்டோம். முந்தி அப்படி இல்லை. முந்தி அப்படி எடுத்து போட்டா யாரை தண்டிப்பாங்க? உங்களை தான் பிடிச்சி போடுவாங்க. இப்ப ஜனநாயகமான ஆட்சி நடைபெறுகிறது. அதனால நான் இன்றைக்கு தான் அவதானிச்சேன். போலீஸ் ஸ்டேஷன்ல போன வண்டி போட்டு விடினேன். உடனே என்ன போய்க்க விடின வேண்டாம் பக்கண்டு என்ன பார்க்க விடலன்னா நான் போறேன். அப்ப ஏன் போனா கண்டு பயப்படுறீங்க? தொழில்நுட்பத்தை கண்டு இன்றைக்கு போலீஸ் பயப்படுது. சில போலீஸ் அதிகாரி ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல போன வண்டி விடுவீங்க?
ஆ ஏதோ ஒரு தப்பு நடக்கிறது. அப்போ நாங்கள் நினைக்கிறோம் எதிர்வங்களை சும்மா இன்றைக்கு எல்லா தகையிலேயும் தொழில்நுட்பம் இருக்குது, உண்மைகள் மறையாது, என்றோ ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும்.
நன்றி தோழர்.
மிக்க நன்றி. யாழ்ப்பாணத்திலே முக்கியமான சந்தையாக இருக்கக்கூடிய, அதாவது மீன் சந்தையாக, கடலுணவு சந்தையாக இருக்கக்கூடியது பண்ணை சந்தை. இந்த பண்ணை சந்தையின் அலங்கோலத்தை தான் இப்போது இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள், அதாவது மீன் வியாபாரிகள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தாங்கள் இந்த சந்தை எவ்வாறு வர வேண்டும் என்று முறையிட்ட பின்னரும் தங்களுடைய விருப்பங்கள் எதுவுமின்றி இந்த சந்தை வேலைகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்கின்றார்கள். கடந்த காலத்திலே
பிரச்சனை
இவர்கள் அனைவருமே குற்றஞ்சாட்டுகிறார்கள் யாழ்ப்பாண மாநகர சபையைத்தான். ஆமாம்.
இந்த கழிவு வந்தோடனே நாங்கள் வெளில கேட்குறோம் இளங்குமரன் கதைச்ச மாதிரி தோழர் கதைச்ச மாதிரி இந்த கழிவை வந்து இவ வந்து இந்த வியாபாரம் நடக்கிற நேரம் பத்து மணி ஒரு பதினோரு மணிக்குள்ள அடிக்கிற மணி சன நிற்கிற நேரம் அது மனம் கொண்டு போயிருது.
ஓ ஓ ஆ அதான் அதான்
அப்போ நாங்கள் அவையில கேட்குறோம்னு சொன்னால் ஒரு ஆறு மணி ஒரு ஏழு மணி இல்லை
இரவு
விடிய ஏழு பின்னேரம் எடுக்கிறோம்.
வந்து இரவு
அண்ணாஜி அண்ணாஜி முதல்ல இந்த கழிவு வந்து இந்த வியாபாரம் செய்யற இடத்துக்குள்ள வச்சிருக்க கூடாது.
வச்சிருக்க கூடாது,
ஆ
ஏன்னு சொன்னா இது வந்து வியாபாரம் இதுக்குள்ள சரியான மனத்தை கொண்டது.
மனத்தை கொண்டு வரும்
இது ஒரு சைட்டுக்கு கொண்டு போட்டிருக்கணும்.
சரி, நீங்கள் சொல்லலையா அவ்வளோ காலமும்?
போட்டிருக்கோம். நாங்கள் எல்லாம் சொன்னோம், நாங்கள் ஒன்றும் கேட்கலையே.
நாங்க சொல்லதை கேட்கவே இல்லை.
நாங்கள் சொல்றதுலானே இப்போ வந்து இப்போ நீங்கள் காலங்காலம் வீடியோ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும் இது என்ன செய்யலாம்னு.
இந்த இதுக்குள்ள எப்படி
ஆமாம் ஆமாம்.
உங்களை படி தான் நீங்கள் போடலாம், நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரியே நாங்கள் வியாபாரிகள் இவ்வளோ தான் சொன்னோம், நாங்கள் செய்திருக்கணும்.
இல்லை, உங்களோட விருப்பத்தோடு தான் அந்த செய்திருக்கணும் எல்லா வேலையும்.
இது எங்களோட விருப்பத்துக்குமே கேட்கவும் இல்லைன்னு இந்த தூணை போடு
இப்ப நீங்க இதை வெளியிலே எல்லாம் வீடியோ எடுக்கிறீங்க, உள்ளுக்கு கேட்டு திறந்து விடுறேன், ஒரு உள்ளுக்கு வந்துடுங்க.
ஆ இப்போ திறப்பீங்களா? ஓகே சரி, பார்க்கலாம் இங்கே உள்ளே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு என்பதை தொடர்ந்து பார்க்க போகின்றோம்.
தூண் போடாங்கன்னு வாதாடினாங்க. தூண் போடாதீங்க,
அதாவது முக்கியமாக இவர்களுடைய விருப்பத்தை அறிந்த பின்னர் தான் இந்த விடயங்களை இவர்கள் செயற்படுத்தியிருக்க வேண்டும். ஆனாலும் இவர்கள் அவ்வாறு செயற்படவில்லை கடந்த காலத்தில். உள்ளே சென்று பார்க்க போகின்றோம், இங்கே என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். அதை பார்வையிடுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும்
இங்க இருந்து பார்த்தா அந்த தூணை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
வருகின்றார்.
தூணை வியாபாரம் இந்த கல்லில் இருக்கிற மீன் தெரியாது. தூணை முன்னுக்கு முன்னுக்கு போட்டு வச்சிருக்கு. இங்க இருக்கிற ஜனத்துக்கு பின்னுக்கு இருக்கிற வியாபாரி
நாங்கள் திருத்தனமா கட்ட சொல்லி சொன்னோம்.
தெரியாதோ ஒன்றும் தெரியாதோ
இப்படி இப்படித்தான் போடணும்னு சொல்லி சொன்னோம்.
பின் போட்டு கட்டி இருக்கணும், இல்லைன்னு சொன்னா தூண் இல்லாம கட்டி இருக்கணும். இப்படியே பாருங்க, நீங்க சுடலை மரம் மாதிரி தான் கிடக்கு. பார்த்தா பானைக்கும் இதுக்கும் வடிவா இருக்கிற மாதிரி இருக்கு. இதுல என்ன இது இருக்கு? மற்ற கூடிய அந்த இடத்தை பாருங்க. இந்த சந்தை என்ன நீங்க வியாபாரிக்காக கட்டையில இது வந்து வியாபாரிக்கு
சூரியாம இருக்கா வியாபாரி இருக்கா?
சும்மா
தான் சந்தை. ஆனா இவ வந்து கூலியானுக்கும் இப்ப
இல்லை. இப்போ வந்து இது வந்து முந்தைய அரசாங்கத்தில் செய்த அந்த வந்தது தானே. ஆனால் எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களால் ரோடு வீதி போடைக்க அங்கத்தை அமைப்பை கொண்ட ஒரு குழுவை நியமிக்க சொல்கிறாங்க. ஏனெண்டா அங்கத்தை ஆக்களுக்குத்தான் பிரச்சனை தெரியும். இங்கே சந்தை செய்த ஆக்களுக்கு தான் எப்படி சந்தை வரணும். உங்களுக்கு பிளானும் காட்டியிருக்க மாட்டோம், ஒன்றும் காட்டியிருக்கோம், சும்மா டிஜிட்டலாக பார்த்துட்டா அடுத்து
இல்ல எங்களுக்கு சொன்ன பிளான் வேறு என்ன, ஆனா செய்த பிளான் வேறு.
எங்களை காட்டிய பிளான் பாரு.
மற்றது நீரக்கிழங்கு இந்த ரெண்டு கல்லும் வந்து வியாபாரிக்குரிய இந்த நாலு கல்லும் வியாபாரிக்கு என்று தான் கட்டினவர் முப்பது கட்டின கல்.
ஓ ஓ ஓ
ஆனா கடைசியில என்ன திறப்பு விழாவுக்கு தான் எங்களுக்கு சொன்னது இது ரெண்டு கல்லும் அந்த அந்த ரெண்டு கல்லும் கூலியானுக்கு என்று சொல்லி.
சூரியாம
அப்ப வியாபாரம் செய்யறவன் வந்து மேலுக்கு பின்னுக்கு தான் போய் நிற்கணும்.
ஆட அங்க வியாபாரி இது கூரை
இது கூறிய இல்லை, அது
இது
கூடுதல் செய்கிற இடம் மாதிரி இல்லையே, இதை பார்த்தா வியாபாரம் செய்கிற இடம் மாதிரி கிடக்கு.
அதான் வியாபாரத்துக்கு கண்டு கட்டின கல்ல கூடுதலுக்கு கொடுத்துட்டு சந்தைக்காரர்.
இல்லை சொந்தக்காரர்
அப்ப எங்கட கல் வந்து பின்னுக்கு தான் போகும். வியாபாரியை பின்னுக்கு தான் தள்ளி வைக்கிறேன் ஒழிய முன்னுக்கு விடுற
வியாபாரி தான் முன்னுக்கு இருக்கணும்.
இருக்க வேண்டியது வியாபாரி.
முன்னுக்கு இருக்கணும் வியாபாரி.
ஆனா வியாபாரியின் கதைகள் வந்து இந்த சந்தையில எடுபடுது.
அடுத்தது எடுபடுது இல்லை. வியாபாரி இந்த கதையை எடுக்கிறதே இல்லை, யாருமே எடுக்கிறதும் இல்லை.
முக்கியமான பிரச்சனை இதுதான். வியாபாரியின் பிரச்சனையை விட கூலியார் காசு யார்
வியாபாரியின் பிரச்சனையை யாருமே எடுத்ததும் இல்லை. வியாபாரி படுற துன்பத்தை எவனும் கண்டுகொள்றது இல்லை.
சந்தைக்காரனை கேட்டான்னு சொல்றாங்க, உங்களை விட அவங்க தான் காசு கூட தராங்க. எங்கள்கிட்ட கஷ்டமண்டபடியினால தான் இங்கே உழைச்சி சாப்பிட வாரம். அவையில காசு இருக்கின்றபடியினால அவைகளுக்கு சாதகமாக அவைய சாயக்கூடாது.
அப்போ கொண்டு வர மீன் என்ன அது
மாநகர இதெல்லாம் உண்மையாக மாநகர சபை பார்க்க வேண்டிய வேலை மாத்த.
கஷ்டப்பட்டவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், முன்னிக்கணும் அண்ணா. இங்கே ஒரு பிரச்சனை நடக்க
ஓ
ஒரு விரதம் ஓ ஓ நடக்குதுண்டு
என்றால் துறந்தவர் ரெண்டு நாளைக்கு நின்று பார்க்கணும், என்ன பிரச்சனை ஏது நடக்குதுன்னு. ஒருத்தருக்கும் அந்த இது இல்லை. இந்த வாய்க்கால் இங்கே இந்த வாய்க்காலை பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த வாய்க்காலை பாருங்க.
இதை பாருங்க, வேணாம் டொய்லெட்டை
இங்கே முன்னுக்கு காட்டினா சனத்துக்கு வழுக்குமா வழுக்காது,
மணக்குமா மணக்காதாண்டு வேற.
மணக்குமா மணக்காது. அப்ப வியாபாரிக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது?
புதுசு கிட்டத்தட்ட இந்த சந்தை கட்டி ஆறு மாசமும் ஆகுது
ஆறு மாசமும் இல்லை. மற்றது அந்த அவடத்துல ஒரு நுனி இருக்கு.
திறந்து ஓப்பன் பண்ணி.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவ ஒரு மேசன் கட்டை இல்லை. இந்த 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 இது வந்து இதுக்கு மேலே நடந்து வர சனம் இந்த இந்த நுனியை பாருங்க. இங்கே இந்த நுனியில கால் வச்சா இதுக்குள்ள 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 விழுந்தா என்ன நிலைமை?
நீங்கள் இன்ஜினியரை விட நீங்க கூட சொல்றீங்க.
சனம் வந்து
பயன்படுத்தாதான் தெரியும் அது.
இல்ல இல்ல ஒன்று
இது வியாபாரம் செய்கிற இடம்னா தெரியாத சனம் வந்து இதுல நின்றுட்டு வைங்க, என்ன செய்யும்?
ஆக்களோ விழுந்து இது நாளைக்கு நான் சொல்றேன் மானசையில் போயிருக்கா இந்த காணுகள் எல்லாம் க்ளீன் பண்ண சொல்லி.
இப்போ பாரு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குண்ணா. இதுக்குள்ள பார்க்க போனால் நிறைய இந்த சந்தையை இடிச்சு திருப்பி கட்ட வேண்டியது.
அதான் யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்றீங்க.
மற்றது இங்கே வந்து வியாபாரிக்கண்டு எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லை.
ஆனால் வியாபாரி கண்டது உரிமை இல்லையா நெஞ்சு வியாபாரியே கதைக்கல.
இன்றைக்கு நான் இதேச்சியாக வந்தேன். நான் ரெண்டு வீக்கில் ஒரு ஆள்
ஓ
எங்களோட பிரச்சனைகள் இது கொஞ்சம் தான்
சொல்லி கணக்கு இருக்குது
ஆனால்
கணக்கு இருக்கிற நீங்கள்
தெரியும்.
விடிய விடிய வந்தீங்கண்டா ஒரு பத்து
நேரில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
டொய்லெட் எப்படி கேவலமாக கிடக்கு.
விடிய ஆனால் ஒன்பது மணிக்கு நீங்கள் வந்தீங்கண்டா இவரை கூட்டிக் கொண்டு இல்லை நடக்கிற பிரச்சனையும் தெரியும்.
அண்ணே அண்ணே வியாபாரி அங்கே தொங்கல்ல இருந்த அங்கால பெட்டுக்காரன்னா பின்னுக்கு அந்த கேட்டுக்கிட்ட
ஒரு வந்து விரத நாளில் வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஒன்றுக்கு தானே பணம் முக்கியம் இல்லை, வர்ற மக்களுக்கு வடிவா சேவை செய்யணும், நீட்டாக இருக்கணும்.
நீட்டாக இருக்கணும்.
அதுதான் இன்றைக்கு பார்த்தா ச கட்டின சந்தை ஆறு மாதத்துலேயே இப்படி தூசு பிடிச்சி ஃபேன் எல்லாம் கிடக்கு. கேவலத்தை பார்த்தா மானசையில் எலக்ட்ரிஷியன் இருக்குது.
கவனிக்கல
இந்த வேலையில் போஸ்டர் இந்த வேலையில் துப்புராக்க உள்ள தானே. இரவில் வந்து இரவில் வந்து டொய்லெட் இந்த கழிவு தண்ணி எடுத்துக்கலாம். பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிறவங்க.
பகல் பன்னெண்டு மணிக்கு வியாபாரம்.
மற்றதான் அங்கே இந்த இதில் கூலியான் மாதிரி உங்களுக்கு தான் கொடுத்தபடினால என்ன இதெல்லாம் எங்கள்கிட்ட எங்களுக்கு மீன் தெரியும். அடுத்த நாள் வந்து காசு வைங்கன்னு சொல்லி சண்டைக்கு நிற்பாங்க. ஆனால் அவங்க எடுத்த மீன் புரியா எடுக்கிற மீனை முன்னுக்கு போட்டு விற்கிறாங்க.
என்ன சொல்லுங்க அப்ப
அப்போ அவன் விற்று முடியும் வரைக்கும் நாங்கள் இங்கே இருந்து கையை கட்டிக்கிட்டு நிற்கணும்.
மாநகர சபைக்கு காசு வந்தா சரி, வேறு ஒன்றும் தேவையில்லை, உங்களை பற்றி தேவையில்லை.
அதுதான் பிரச்சனை.
அந்த அவங்களுக்கு காசா
மாநகர காசு மட்டும்தான் வேணும்.
ஆ அண்ணே சாமியால நிப்பாடு.
வேறு ஒன்றும் தேவையில்லை.
இன்றைய தினம் மக்களின் ஒரு நபர் எனக்கு தொடர்பு கொண்டு இங்கே மின் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இரவு எவ்வாறு இந்த சந்தையில் வந்து மீனை கொள்முதல் செய்வதென்று ஒரு ஆள் தொடர்பு கொண்டு என்னை கூறியிருந்தார். உடனடியாக நான் சாவகச்சேரியிலிருந்து இந்த இடத்துக்கு நேரடியாக வந்து களவை செஞ்சு பார்த்தேன். மின் துண்டிப்பை விட பாரிய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. மின் துண்டிப்புன்றது சிறிய விஷயம். ஆனால் இன்றைய பொழுது இங்கே வியாபாரிகளுக்கு அவ்வளவு மீன்களும் வீணாக்கப்பட்டது. ஏனென்றால் இங்கே நான் அவதானித்தேன், எல்லாரும் ஐஸ் பெட்டிக்குள்ள போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும் வயசு போன அம்மா கூட. ஆனால் இன்றைய சந்தா பணம் வேண்டுபட்டிருக்கு மனசு. இதுதான் நியதி. ஆனால் நான் நினைக்கின்றேன், இங்கே வந்தபோதுதான் சுருக்கமாக சொன்னால் மலசுட ஊடத்தை சென்று பார்த்தால், இன்று நீங்கள் போய் பார்த்தாலும் மலசுட ஊடகத்தில் யாரும் உள்ளே கிட்ட போயிடாது. நான் மேரம்மாவிடம் கூறுகிறேன், நாளைய தினம் இங்கே வந்து நேரடியாக கள விஜயம் செய்து பாருங்கள். அரசாங்கங்களால் நிதியுதவியை வெளிநாடுகளிடம் பெற்று இவ்வாறான சந்தையை கட்டித்தரும்போது கட்டினது பிழையான முறையில் கட்டியிருக்கிறார் கூறுவார். ஆனால் நாங்கள் அவர்களை கூறுகிறோம், இந்த இடத்துக்கு சென்று சிறந்த முறையில் பராமரியுங்கள். மாநகரசபையின் வேலை இங்கே பிரதேசத்தில் கழிவுகளை சிறந்த முறையில் அகற்றுவது, கழிவு முகாமைத்துவத்தை சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்வது அவ்வாறான வேலை. அதுகளை பாருங்கள். இங்கே வாய்க்கால் கூட துப்புரவு குப்பையா இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது வருஷம் பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட பில்டிங்கெல்லாம் சொல்லலாம். ஆறு மாசங்கள் இவ்வாறு கிடக்கு கேவலமாக. அங்கே ஒரு காலனியை யாராவது வைத்தால் உள்ளுக்க புதஞ்சு உள்ளுக்க கழிவு தண்ணிக்கு விழக்கூடிய நிலை இருக்கு, கால் முறியக்கூடிய நிலை. இந்த இடத்துக்கு வந்து சென்று அதுகளை நிவர்த்தி செய்யுங்கள். நல்லூர்ல பணத்தை உழைத்திருப்பீர்கள், இந்த கடையில் வருமானம் மூலம் கோடிக்கணக்கான வருமானம் விட்டிருப்பீர்கள். அதுகளை இவ்வாறான இடங்களுக்கு முதலீட்டு செய்யுங்கள் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். என்றால் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மலசல கூடம் அத்தியாவசியமானது. அதை சிறந்த முறையில் துப்புரவாக வைத்திருங்கள். அதில் ஒரு சிறந்த முறையில் ஒரு கல்லை கட்டியாவது கொங்கிரீட் அளவு சும்மா கல்லை கட்டினாலே அங்கே வேலை செய்கிறார்களுக்கு ஒரு ஸ்டாப்புக்கு நீட்டாக நடந்து போகிறது கல்லை கட்டுங்க, அழகா போக இல்லை, போக முடியாது, துர்நாற்றம் வீசுகிறது, நிறைஞ்சி வலிக்கிறது. அதுகளை சிறந்த முறையில் அகற்றுங்கள். அதே நேரம் வினியமாக கேட்டுக்கொள்கிறேன், இரவு நேரங்களில் இங்கே வந்து ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு வந்து இந்த கழிவு நீர்களை ஏற்றுங்கள். மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதீர்கள். மானசை தாழ்மையாக கொடுக்கிறேன். இரவு நேரத்தில் வந்து ஆறுதலாக எடுத்து செல்லுங்க. ஏனென்றால் எடுப்பதால் இங்கே வந்து மீன் வேண்ட வருபவர் கூட இந்த சந்தையை விட்டு விற்றோன்னு ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வந்து சென்று இதில் நாம் மேரம்மாவிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களை அரசியல் அஜெண்டா செய்யாமல் இந்த களத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
மாநகர சபை கலைவாற்றம் ஊழியர்கள், சுகாதார ஊழியர்கள் வந்து மது போதையில் வாகனத்தை செலுத்துவதாக வந்து குற்றச்சாட்டு வளர்த்திருக்கிறார். இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
மது போதையில் வாகனத்தை செலுத்துவார்கள் என்றால் போலீசார்கள் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும். ஏனென்றால் இதுக்கு நாங்கள் மாநகர சபையை குற்றம் கூற வேண்டியதில்லை. ஆனால் மாநகர சபை அவர்கள் அவ்வாறு போதைக்கு அடிமையானவர்களாக இருந்தால், போதையுடன் பிடிபட்டிருந்தால் அவர்களை சாரதி அனுமதி பத்திரத்திலிருந்து தூக்கி எறியுங்கள், வேலையிலிருந்து இடைநிறுத்துங்கள் என்று அதிகளவான போலீசார்கள் லஞ்சம் வேண்டி ஊழல் செய்ததற்காக அதிகளவானவர்களை பணி நீக்கம் செய்திருக்கார். அதே மாதிரி நீங்க செல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக திருந்துவாங்க.
கரண்ட் திடீரெண்டா போல் நிப்பாட்டப்பட்டது. நாங்கள் இப்படி ஒரு வேலைக்கு அறிவிச்சா போல் வந்து திடீரெண்டு வந்து எங்களுக்கு கரண்ட் எடுத்து ஒரு இதாக செய்து வந்துட்டு பார்வையிட்டுட்டு போயிருக்கிறார். சின்ன பிரச்சனையில் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுக்கலாம், அது செய்தாருன்றது நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
நம்பிக்கை இருக்கு.
அதாவது அதோட எங்களுக்கு ஒரு பிடிக்காத நாங்கள் வந்து ஒருக்கா சன பரவக்குள்ள இங்கே கூறும்போது ஒருக்கா வந்து நீங்கள் ஒருக்கா மெயினாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல வியாபாரிகளுக்கு ஒரு உதவியாக இருக்குது. நன்றி.
என்னத்துக்காக மின் துண்டிப்பு நடந்தது?
அது என்னத்துக்காண்டு எங்களுக்கு தெரியாது. திடீரெண்டா போல்
எத்தனை மணிலேருந்து?
பன்னெண்டரையிலேருந்து துண்டிக்கப்பட்டு என்ன ஒரு மணியிலேருந்து
இந்த மின் துண்டிப்பால் நீங்கள் என்னென்ன அசௌகரியங்களை எதிர்கொண்டு
எங்களுக்கு வியாபாரம் இடைஞ்சலா போயிட்டு அங்கே தண்ணி இல்லை, தண்ணி இல்லை முதல் மற்ற மோட்டார் பழுதாமண்ணு, மற்ற தண்ணி இல்லை கழுவுறதுக்கு.
தண்ணி இல்லைன்னா மணக்குது என்ன சந்தையெல்லாம் மணக்கு என்ன கழிவு இல்லை, கழிவுகள் அகற்றுறதே கழுவணும்.
நான் தண்ணி அந்த டேங்க்லேருந்து தான் எடுக்கிறோம். அப்போ இதுதான் பிரச்சனை எங்களுக்கு. மோட்டார் இல்லை, மோட்டார் பழுதான்.
வேறு என்னென்ன வசதிகள் நீங்கள் சீர் செய்து தரணும் மாநகர சபை நீங்கள் கேட்குறீங்க?
அண்ணா செய்ய போனா இந்த சந்தையெல்லாம் இடிச்சு கட்டணும் நீங்க.
செய்ய போனாலும் எவ்வளோ செய்யணும் அண்ணே படிப்படியா
அண்ணா அண்ணா ஒரு ஒரு அப்புறம் ஒரு ரெண்டு பேரும் காய்ச்சா கேட்கா நீங்கள் கேட்கணும், நீங்கள் கேட்கணும், நீங்கள் யாருன்னா ஒரு ஆள்
இந்த சொல்.
எங்களுக்கு திருப்பி என்ன படிப்படியாக என்ன செய்யணுமோ அதை எங்களுக்கு செய்து தந்தால் காணும். ஜா முதல்ல எங்களை வியாபாரிகள்கிட்ட கதையை கேட்கணும் அவைய. ஆனால் வாரவியல் ஒருத்தரும் கேட்கணும் இல்லை, அதான் எங்களுக்கு கவலை.
இப்போ மலசில கூட இந்த பிரச்சனைன்னு சொன்னீங்களா? அது என்ன பிரச்சனை?
அது துண்டான்னு அது பாவிக்கல அதன்னு அதனை பார்த்துனீங்கன்னு நீங்கள் ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆள் வந்தால் கூடியனே அதுக்கு போயில்லாது. ஒரு எங்களை வியாபாரிகள் எங்கே போகிறது? இவ்வளோ வேறும் நல்லபடிக்கா நான் போகிறது, இல்லாட்டி யாழ்ப்பாணம் பொருணருக்கா போகிறது.
வெளி மாவட்ட ஜனங்கள், வெளி மாவட்ட ஜ- இல்லை, வெளி மாவட்ட ஜனங்கள் தான் போகிறது.
ஹார்ன்லேருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வரவா தொண்ணூ எண்பத்தஞ்சு வயது, நீங்கள் வந்தீங்கண்டா தெரியும். அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு வந்து அந்த அம்மா அதுக்கு போயிடுமா.
இதை நீங்கள் மாநகர சபையில சுட்டி காட்டுறீங்க, இல்லாட்டி வந்து பார்வையிடல என்ன பிரச்சனை?
ஆனே நாங்கள் எத்தனை முறை எல்லாத்தையும் காட்டிட்டோம், சொல்லிட்டோம். அண்ணே சொல்லி நடந்த நடந்த ஒன்றுமே தெரியலை.
இப்போ சந்தா பணங்கள் என்ன மாறீங்க ஒழுங்கா காட்டுறீங்களா?
ஒழுங்க நாங்கள் ஒழுங்கா காசு கொடுத்து வந்துருக்கோம் அண்ணே, நல்ல மாற்றம் இல்லை, காசு பிரச்சனை இல்லை.